திருமண்டி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வரிசை சொல்லுவாங்க சிலம்பத்தில். போட்டிகளில் வந்து தனித்திறமை செய்ய மதிப்பெண்ணை வந்து எடுத்து செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி, மொபிலிட்டி ரெண்டுமே, அதாவது பின்பகுதி வந்து நம்மளோட காலில் உட்கா புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக பண்ணிட்டு ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகி கிரவுண்டில் இருக்கணும், குனியும் கூட நிற்கணும். அதான் ஸ்டெபிலிட்டி. அப்போ தான் வந்து திருமண்டிக்கு வந்து பண்ணுவாங்க, இல்லை வந்து இப்படி உக்காந்துருவாங்க, இப்படிலாம் வந்து உட்காரக்கூடாது, காட்டணும் ஆடாமல் உடனே போட்டு உடனே இருந்தாலும். மக்களே, காப்பம் சிலம்பம் கற்பம் சிலம்பம். இன்னைக்கான வீடியோவில் வந்து திருமண்டி பற்றி பார்க்க போகிறோம். இந்த திருமண்டி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வரிசை சொல்லுவாங்க சிலம்பத்தில். போட்டிகளில் வந்து தனித்திறமை செய்யும் பொழுது, நெடுங்கம்பு வரிசை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல மதிப்பெண்ணை வந்து எடுத்து தரும். தொழில் வரிசைகள் பிரிப்பாங்க. அப்புறமா வந்து ஆற்றல், அதாவது ஸ்டெமினா, எண்டூரன்ஸு, அதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட் போடுவாங்க. அப்புறமா ஸ்பீடு, எவ்வளோ ஸ்பீடு பண்ணுறாங்க அதை பொறுத்து அதுக்கான பாயிண்ட் போடுவாங்க. அப்புறமா வந்து ஸ்கில், அதாவது பெல்ட்டி அடிக்கிறது, கர்ணம் அடிக்கிறது, இது போல் கர்ணம் வகைகள் இருக்குது. ஓலை கர்ணம், அந்தர் கர்ணம், அது போன்ற கர்ணம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு பாயிண்ட் தருவாங்க. இந்த திருமண்டி, நாலடி, பாவலா, செண்டிப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழில் வரிசையில் திருமண்டிக்கு வந்து எப்பவுமே ஒரு பெஸ்ட்டான பாயிண்ட் தருவாங்க. ஆனால் இந்த திருமண்டி வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். இதை வந்து ஆனால் டெக்னிக் புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெபிலிட்டி, மொபிலிட்டி ரெண்டுமே வேணும். லெக் வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்கில்லை வந்து நல்லா பண்ண முடியும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க இந்த ஸ்கில்லை, அதாவது கொஞ்சம் தடிமனாக இருக்கிறவங்க இந்த ஸ்கில் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் ஒல்லியாக இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து வேணும். இந்த ஸ்கில்லை எப்படிலாம் பண்ணலாம், அது வந்து நம்ம எப்படி போட்டியில் வந்து யூஸ் பண்ணலாம், அதை வந்து என்னெல்லாம் பண்ணுவாங்க, அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைனாக நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த திருமண்டி வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி வந்து உங்களுக்காக செஞ்சு காட்டுவார். அவரை வச்சு நான் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு அவர் வேகமாக செஞ்சுருவார். அப்புறமா கால் பாடம் உங்களுக்கு சொல்லி தருவேன். அப்புறமா பொறுமையாக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்கள். வேகமாடா. ம் வெரி குட். இப்போ இந்த திருமண்டி வந்து வேகமாக செஞ்சு காட்டினார். இதோட கால் பாடத்தை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் தான் கொஞ்சம் வந்து டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த டெக்னிக்ஸ் வந்து நல்லா கவனித்து பாருங்கள். திருமண்டி செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது கால் தயார் நிலையில் நிற்கணும். வலது கால் தயார் நிலையில் நில்லுங்க. வலது கால் தயார் நிலை நிற்கும் பொழுது எப்போவுமே தயார் நிலையில் நின்றோம்னா நம்ம காலை வந்து கொஞ்சம் அகலமாக தான் வைப்போம், டிஸ்டன்ஸாக. திருமண்டி செய்யும் போது கொஞ்சம் ஷார்ட்டாக வைக்கணும். கொஞ்சம் ஷார்ட் பண்ணுங்கள். ஓகே, கொஞ்சம் இது மாதிரி ஷார்ட் பண்ணி வச்சிடணும். இப்போ வந்து இதை மூணு ஸ்டெப்பில் வந்து பண்ணணும். திருமண்டி மூணு ஸ்டெப்பு, எதிர் திருமண்டி வந்து மூணு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு இந்த திருமண்டி மூணு ஸ்டெப்பு செஞ்சு காட்டுருவாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா லெக்கை வந்து லைட்டாக டைட்டாக வச்சுக்கணும். டைட்டாக வச்சு பெண்ட் பண்ணணும். ஓகேவா? ரெண்டு லெக்குமே லைட்டாக பெண்ட் பண்ணுற மாதிரி வச்சு ரொட்டேட் பண்ணணும். பாருங்கள், திருகுங்க. ஆ, ஒன் டூ த்ரீ. இப்போ அப்படியே ஆப்போசிட் போடுங்க. One two three. Three வந்து இந்த பொசிஷனை பாருங்கள். எந்த லெக்கில் வந்து நம்ம சீட் பண்ணுறோமோ நம்மளோட பட்டு, அதாவது பின்பகுதி வந்து நம்மளோட காலில் உக்காரணும். கால் வந்து இது மாதிரி மடிச்சிருக்கணும்.
அப்போ தான் வந்து பாயிண்ட் வந்து ஃபுல்லாக போடுவாங்க. இந்த கால் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகி கிரவுண்டில் இருக்கணும். இப்போ தான் வந்து திருமண்டிக்கான ஸ்கில் வரும். முதுகு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், குனியக்கூடாது. நிற்கும் பொழுது ஆடாமல் நிற்கணும், அதான் ஸ்டெபிலிட்டி. அப்போ தான் வந்து திருமண்டிக்கு வந்து பாயிண்ட் தருவாங்க. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், இந்த முட்டி வந்து கிரவுண்டில் இருக்கணும். அதாவது இப்போ அவர் வந்து லெஃப்ட் லெக்கில் வந்து உக்காந்துருக்காரு. ரைட் லெக் முட்டி வந்து லெஃப்ட் லெக்குக்கு அந்த பக்கமாக இருக்குது. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த முட்டி இப்படி இருக்கணும் பாருங்கள். இந்த ஆங்கிள் வந்து இந்த கால் பகுதி வந்து இங்கே இருக்கணும். இந்த பாடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வந்து திருமண்டி வந்து சரியான திருமண்டி. இப்போ எதிர் திருமண்டி போடுங்க. One two three. இப்போ இந்த பக்கம் உட்காரும் பொழுது அதே ரைட் லெக்கில் உட்கார்றாரு. இப்போ இப்போ பாருங்கள், ரைட் லெக்கில் உட்காந்துருக்காரு. அவருடைய லெஃப்ட் லெக் வந்து ரைட் லெக் முட்டிக்கு இந்த பக்கம் இருக்குது. இதை வந்து இன்னுமே கொஞ்சம் இப்படி ஒட்டி வைக்கணும், பாடி ஆடாமல் இருக்கணும். பின்னாடி பக்கம் வந்து பாருங்கள், ரைட் லெக்கை வந்து இது மாதிரி பெண்ட் பண்ணி வைக்கணும். சிலர் என்ன செய்வாங்க, இப்படியே வச்சுருவாங்க, இல்லை வந்து இப்படி உக்காந்துருவாங்க. இப்படிலாம் வந்து உட்காரக்கூடாது. காலை நல்லா தூக்கி இதை நல்லா மடித்து அப்படி உக்காந்தாதான் இது திருமண்டிக்கான ஸ்கில்லு. இதை வந்து உட்காரும் பொழுது ஆடக்கூடாது, பேலன்ஸாக உட்காரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து திருமண்டிக்கான பாயிண்ட் தருவாங்க. இது இதை வந்து நான் ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்கில்ஸ் வந்து பாருங்கள். தம்பி எந்திரிங்க. ரைட் லெக் வந்து முன்னாடி இருக்குது. ரைட் லெக் முன்னாடி வச்சுட்டு பின்னாடி காலை வந்து தூரமாக வைக்கக்கூடாது, சரியா? கொஞ்சம் நல்லா கிட்ட வச்சுட்டு ரெண்டு காலுமே ரெண்டு லைட்டாக பெண்ட் பண்ணிக்கணும். பெண்ட் பண்ணிவிட்டு திரும்பி ஒன் ஆங்கிள் திருப்புறேன் பாருங்கள். இந்த ஆங்கிளை வந்து திருப்பணும். ஓகே, இதை வந்து திருப்ப கற்றுக்கணும். ஓகே, பாதத்தை திருப்பி ஒன், ரெண்டு லெக்குமே பெண்ட் பண்ணிட்டேன், தெரியுதா? இதை பாருங்க, இந்த முட்டி இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது, இந்த முட்டி இந்த டைரக்ஷன் போயிடுச்சு. ஸ்டெப் ஒன் பாருங்கள், ஒன் டூ த்ரீ வந்து அப்படியே உக்காந்துடணும், சரியா? இப்போது ஆப்போசிட் எந்திரிக்கும் போது பாதி தான் எந்திரிக்கணும். ஒன் டூ வந்து டேர்ன் பண்ணோம், த்ரீ வந்து இப்படி வந்துடுவோம். அப்படியே சீட் பண்ணிடணும். திருப்பி பாருங்கள், நேராக ரைட் லெக் முன்னாடி இருக்குது, காலை இங்கே வச்சுட்டேன். One two three, one two three. Okay, இந்த திருமண்டியை வந்து லெக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும். ஆடாமல் இருந்தால் தான் இதை வந்து செய்ய முடியும். அதுக்கான ஒர்க் அவுட் வந்து கொஞ்சம் இருக்குது. அதுக்கான வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக போடுறோம். அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்காக ரெடி பண்ணி போடுறேன். இப்போ இதை ஸ்டிக்கில் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து உதயா செய்வார் பாருங்கள். ஸ்டிக்கை நார்மலாக நம்ம வந்து சம்பட்டி புடியில் வந்து பிடிச்சிடணும். ஸ்டிக்கை வந்து ஒரு ஜான் விட்டு பிடிப்போம். திருமண்டியில் வந்து அறுப்பு போடுறதுனால ஒரு ஜான் விடாமல் நம்ம முனையிலே பிடிச்சிக்கலாம். இந்த புடி பிடிச்சாலே போதும். இப்போ இதே திருமண்டி வந்து உங்களுக்கு பொறுமையாக மூணு ஸ்டெப்பில் வந்து செஞ்சு காட்டுவார். திருமண்டி மூணு ஸ்டெப்பு, எது திருமண்டி மூணு ஸ்டெப்பு. இந்த திருமண்டியில் வந்து பார்த்திங்கன்னா அறுப்பு சொல்லுவாங்க சிலம்பத்தில். அந்த அறுப்பை பயன்படுத்தி மூணு அறுப்பு போடுவாங்க. அந்த அறுப்பு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து லெவலில், இடுப்பு லெவலில், அப்புறமா கால் லெவலில் போகும். இதை பயன்படுத்தி என்ன செய்வாங்கன்னா, எதிராளி வந்து நிறைய பேர் வரும்பொழுது அவங்கள வந்து சூழ்ந்து அறுப்பு போட்டு கீழே உட்காந்து, கீழே உட்காரும்பொழுது அடி வந்து நம்ம மேலே அந்த அளவுக்கு படாது. அந்த கீழே உட்காந்து அப்புறமா வந்து கோலை கட்டி எதிராளியை வந்து அடிப்பாங்க. அதனால தான் இந்த திருமண்டி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து மூணு ஸ்டெப்பில், அப்புறமா ப்ளஸ் மூணு ஸ்டெப்பு, மொத்தம் ஆறு ஸ்டெப்பில் வந்து உங்களுக்கு சொல்லி தருவார். பாருங்கள், one two three, one two three. இன்னொரு வாட்டி பொறுமையாக செய்வார் பாருங்கள். One two three, one two three. இது வந்து நிலை சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து நிலை இருக்குது. இது வந்து திருமண்டி நிலை. இந்த நிலையில் கையை இப்படி மடக்கி நம்ம ஸ்ட்ரைட்டாக வைக்கும் பொழுது தான் நின்று இதை வந்து ஒரு ஒன் செகண்ட்லேருந்து டூ செகண்ட் வந்து நின்று உக்காந்து காட்டணும், ஆடாமல். உடனே போட்டு உடனே இருந்தாலும் பாயிண்ட் போட மாட்டாங்க, பாயிண்ட் வந்து கம்மியாக தான் போடுவாங்க. நம்ம இது மாதிரி நின்று அவங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணி, அதாவது நிலை பண்ணி காமிச்சோன்னா பாயிண்ட் வந்து இன்னும் ஸ்கோர் ஆகும். இதுவுமே வந்து நீங்கள் நல்லா கவனத்தில் வச்சு நீங்கள் பண்ணக்கூடிய போட்டிக்கான தனி திறமையில வந்து இதை ஆட் பண்ணி செய்யுங்க. இது வந்து இப்போ திருப்பி வேகமாக செய்வார் பாருங்கள். அப்படி ம் வெரி குட். ம் போதும் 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 போதும். ஓகே எந்திரி. இந்த திருமண்டி போடுறதுக்கு வந்து லெக்கில் வந்து ஸ்டெபிலிட்டி, மொபிலிட்டி, ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் வேணும். இதுக்கான ஒர்க் அவுட் வந்து உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. அதுக்கான ஒர்க் அவுட் வந்து சிலம்பத்தோட ஒர்க் அவுட் வந்து நான் உங்களுக்கு வந்து அதுக்கான ஃபுல் வீடியோ வந்து போடுறேன். வேறு எதுனா டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இன்னும் நம்ம எது மாதிரி வீடியோ வந்து நீங்கள் போடணும்னு ஆசைப்படுறீங்களோ அதையும் வந்து கேளுங்க. மேலும் இது போல் சிலம்பம் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க silamban Kuthbudeen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.